Sarvam TV நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சனி பகவானுடைய பெயர்ச்சி. சனி பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? பஞ்சாங்கங்கள்ல ரெண்டு இருக்கு. ஒன்று திருக்கணித பஞ்சாங்கம், இன்னொன்று வாக்கிய பஞ்சாங்கம். நம்ம இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையும் திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த 2025 இருக்கு. எப்ப இருக்கு? இந்த வருஷம் 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சனிக்கிழமையே, அது இதுல பெரிய ஹைலைட்டான விஷயம், தன்னுடைய நாளிலேயே அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி எங்கிருந்து எங்க போறாருன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அன்னைக்கு இரவு சுமார் ஒரு 9:43 அவர் பெயர்ச்சி ஆகிறார் மீன ராசிக்கு. பொதுவாகவே சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்பயுமே பார்த்தீங்கன்னா சுமார் 2.5 வருஷம். ஆக 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில அவர் சஞ்சாரம் பண்ணுவார். ஆனா இந்த வருஷம் மீன ராசியில பாத்தீங்கன்னா அவர் 2 வருஷம் 2 மாசம் தான் அங்க இருக்கார். கிட்டத்தட்ட சுமார் ஒரு 26 மாதங்கள் மட்டுமே அவர் அங்க இருக்காரு. இந்த 26 மாதத்துல அங்க மீன ராசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூரட்டாதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ நீங்க மீன ராசியில பிறந்தவங்க தான். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தா நீங்களும் மீன ராசியில பிறந்தவங்க தான். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் நீங்களும் மீன ராசியில பிறந்தவங்க தான். ஆக பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதின்னா குரு, உத்திரட்டாதின்னா சனி. அவருடைய நட்சத்திரத்திலே அவர் இந்த தடவை பயணம் பண்ணுகிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். டிரான்சிட்னா உங்களுக்கு பெயர்ச்சி. அவர் அங்க கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாசம் இருந்து குரு, சனி, புதன் இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக தான் நம் எல்லோருக்கும் பலன் செய்ய இருக்கார். இதுதான் சனி பகவானுடைய இந்த 2025 அவருடைய மாற்றம். இந்த பயிற்சி கிட்டத்தட்ட 2025, 2026, 2027 வரைக்கும் 2 வருஷம் 2 மாதத்திற்கான பொது பலன். ஒரு பேசிக்கலா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. எந்த சனி நமக்கு நன்மையை செய்கிறாரோ அதே சனி தான் தீமையை செய்வார். எந்த சனி பகவான் நமக்கு நன்மையை செய்கிறாரோ அவரே தீமையை செய்வார். இதுதான் ஒவ்வொரு கிரகத்துக்கும். ஒரே கிரகம் நமக்கு நன்மையை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அப்படி பார்க்கிற போது இந்த தடவை சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு போய் இந்த பயிற்சியில நமக்கு 2 வருஷம் 2 மாசம் பலன் செய்ய இருக்கார். இந்த பயிற்சியில பாத்தீங்கன்னா யாரெல்லாம் கும்பராசியில பிறந்திருக்கீங்க, மீன ராசியில பிறந்திருக்கீங்க, மேச ராசியில பிறந்திருக்கீங்க, இந்த 3 ராசியில பிறந்த உங்களுக்கு அவர் ஏழரை சனியாக பலன் செய்ய இருக்கார். இது வரைக்கும் கும்பராசியில இருந்தவங்களுக்கு அவர் ஜென்மச்சனியா இருந்தவர் இப்ப 2ஆம் இடத்துக்கு போறார். உங்க ராசிக்கு, மீன ராசிக்கு. 2ஆம் இடம் என்பது கும்பராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் குடும்பம். ஆக குடும்ப சனியாக அவர் இருக்கார்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரே விரயச்சனியாகவும் இருப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேசராசி. மேசராசியில பிறந்த உங்களுக்கு அவர் 12ஆம் இடத்துல சனி இருக்கார், அது விரயச்சனியாக இருப்பார். அவரே மீன ராசியில பிறந்த உங்களுக்கு ஜென்ம சனியாக இருப்பார். ஆக கும்பம், மீனம், மேசம் இந்த 3 ராசியில பிறந்த நீங்க இன்னும் சனி பகவானுடைய ஆதிக்கத்துல தான் நீங்க இருப்பீங்க. அப்படி பார்க்கிற போது மீன ராசியில பிறந்த உங்களுக்கெல்லாம் அவர் ஜென்மச்சனியாக இருப்பார். மேசராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் விரயச்சனியாக இருப்பார். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அவர் குடும்ப சனியில இருப்பார். இங்கெல்லாம் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வாராண்ட பொது பலன்கள்ல பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது சனி பகவானுடைய பயிற்சியில யாரெல்லாம் நீங்க கன்னி ராசியில பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு அவர் கண்டச்சனியாக இருப்பார். ஏன்னா சனி அவர் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருப்பார். ஆக 7 அப்படின்னாலே கண்டம்னு அர்த்தம். ஆக கண்டச்சனியாக இருப்பார். அப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லோருக்கும் அவர் கண்டச்சனி. சிம்ம ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இப்ப சஞ்சாரம் பண்ணுவார். கடந்த காலங்கள்ல 7ஆம் இடத்துல இருந்தார், கண்டச்சனியாக இருந்தார். இப்ப அஷ்டம சனியாக அவர் பலன் செய்ய போறார். ஆக சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி, கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டச்சனி இது இருக்கு. யாரெல்லாம் நீங்க தனுசு ராசியில பிறந்திருக்கீங்களோ, தனுசு ராசியில பிறந்தவங்களோ உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடம் அப்படின்னாலே அர்த்தாஷ்டமம்னு அர்த்தம். ஆக உங்களுடைய தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் 4ஆம் இடத்துக்கு போறார். ஆக நாம் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்துல சனி பகவானுடைய ஆளுகையில இருக்கோம். அப்ப கும்பம், மீனம், மேஷம் 3 ராசியில பிறந்தவங்க, சிம்மம் உங்களுக்கு அஷ்டம சனி, கன்னியில பிறந்த உங்களுக்கு கண்டச்சனி, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. ஆக 3 3 6 ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம், ஆளுமை என்பது பெரிய லெவல்ல இருக்கு. பாக்கி ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் அவருடைய தாக்கம் இல்லையா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. ஏன்னா சனி பகவானுக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அந்த பார்வையினுடைய பலனை பார்க்கிற போது அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். அப்ப மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி ரிஷபராசியை பார்ப்பார், கன்னி ராசியை பார்ப்பார், தனுசு ராசியை பார்ப்பார். இந்த பார்வையினுடைய பலனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம் எப்பயுமே சனி பகவானுடைய பெயர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். ஆக இந்த 2 வருஷம் 2 மாசத்துல சனி பகவான் நன்மையும் செய்வார், நமக்கு தீமையும் செய்வார்.
அவரே நமக்கு நன்மையை செய்வார், அவரே நமக்கு தீமையும் செய்வார். இப்படி மாறுபட்ட பலன்களை ஒவ்வொரு கிரகமும் நமக்கு எல்லாருக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கும். இந்த உலகத்துல பிறந்த ஆண் பெண் அத்தனை பேருக்கும் இதான் நிலைமை. ஆக சனி நமக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிறது இல்லை. கடகராசியில பிறந்த உங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி விலகுது, அதனால நமக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்வார் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போறார், தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே சனி பகவான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையான விஷயங்களை செய்வார். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக தான் செய்யுமே ஒழிய முழுக்க முழுக்க நன்மையை செய்யும், முழுக்க முழுக்க நமக்கு கெடுபலன்களை செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் இல்லை. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க பார்க்கணும். எப்பயுமே இந்த ராசி பலன் சொல்வதெல்லாம் நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்களோ இதன் அடிப்படையில உங்களுக்கு பலன் சொல்றது. ஆனா லைஃப்ல வந்து நம்ம எல்லோருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் லக்ன பலன் மட்டும்தான். லக்னத்திலிருந்து இந்த கிரகங்கள் எங்கெங்க மூவ் ஆகுதுங்கிறது இருக்கு. உதாரணத்துக்கு யாருக்கெல்லாம் சிம்மராசியில நீங்க பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இப்ப அஷ்டம சனி இருக்கு. 8ல சனி இருந்தாலே நம்ம எப்பயுமே பயப்படுறதுக்கு உண்டு. ஏன்னா அவர் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். எது எப்படி இருந்தாலும் 8 8 தான், அஷ்டமம் அஷ்டமம் தான். அதுல ஏதாவது ஒரு லைஃப்ல நமக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்கத்தான் செய்யும். இது சிம்ம ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா. இதுவே நீங்க ஒரு மிதுன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அல்லது ஒரு துலா லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அல்லது நீங்க ஒரு மகர லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பலன்களே என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க மிதுன லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு அவர் 10ஆம் இடத்துக்கு வருவார். 10 அப்படின்னாலே ப்ரொஃபஷன் அர்த்தம், கரியர்னு அர்த்தம், ஜாப்னு அர்த்தம். அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்க சிம்மராசியில பிறந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலையில பிரச்சனை இருக்கும். இது மாதிரிதான் ஒவ்வொரு பலன்களும். ஸோ இது சம்பந்தப்பட்ட டீட்டெயிலான பலன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அபிராமி சேகர் என்னுடைய யூடியூப் சேனல்ல நான் லக்னத்திற்கான பலன் போட்டிருக்கேன். அதே மாதிரி ராசிக்கான பலனும் போட்டிருக்கேன். டீட்டெயிலாக வேணுங்கிறவங்க லக்ன பலனை பாருங்க.